Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இந்த பதிவில் சப்தவிட ஸ்தலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். ஒரு முறை திருமால் அவருக்கு போரில் உதவி செய்த முசு முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் நீ யாது கேட்டாலும் நான் தருவேன் என்று ஒரு வாக்குறுதி கூறுகிறார். அப்போது போரில் வெற்றி கிடைத்து விட்டது. முசுகுந்த சக்கரவர்த்தி திருமாலிடம் வந்து எனக்கு நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னுட்டு வர்றார். வரும்பொழுது நீ என்ன கேட்குறியோ அதை நான் தர்றேன், நான் சொன்னதை நான் செய்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு யாது வேண்டும் என்று வினவுகிறார். உடனே முசுகுந்த சக்கரவர்த்தி, நீங்கள் பூஜை செய்கின்ற பூஜா மூர்த்தியை, அதாவது அவர் வழிபாடு செய்த லிங்கத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். இதை கேட்பார் என்று சற்றும் எதிர்பாராத திருமால் உடனே தருகிறேன் என்று கூறிவிட்டு, உண்மையில் சக்கரவர்த்திக்கு இறைவனுடைய சக்தி இருந்திரு இருந்தால் நாம் நம்மிடம் உள்ள லிங்கத்தை போன்று மேலும் ஆறு லிங்கங்கள் செய்து வைப்போம் ஒரே மாதிரியாக. அவருக்கு சக்தி இருந்தால் நாம் வழிபட்ட அந்த லிங்கத்தை எடுத்துக்கொள்ளட்டும். ஏழு லிங்கங்கள் வைக்கிறாங்க, அதோட ஒன்று எட்டாவது, எட்டு லிங்கத்தை வைக்கிறாங்க. வைக்கிறப்ப ஏழு லிங்கங்களும் திருமால் வழிபாடு செய்த அந்த ஒரே மாதிரியான லிங்கமாக இருக்கிறது. சரி, இதில் எது வேணுமோ நீ எடுத்துக்க, இதான் நான் வழிபாடு பண்ணின லிங்கம் என்று கோருகிறார். அப்பொழுது அவர் என்ன நினைக்கிறார் சுவாமி அப்படின்னா, உண்மையில் இறைவனுடைய சக்தி இருந்தால் நாம் வழிபட்ட அந்த அதே லிங்கம் சக்கரவர்த்தியிடம் போய் கிடைக்கும் என்று முடிவு பண்ணினார். முசுகுந்த சக்கரவர்த்தியும் அந்த ஏழு லிங்கங்களுக்கு நடுவில் எட்டாவதாக வைத்திருந்த திருமால் வழிபாடு செய்த அந்த லிங்கத்தை சரியாக எடுத்து விட்டார். ஆக அவருக்கு முழுமையான இறை கடாட்சமும் இறை சக்தியும் கிடைத்து அதை எடுத்துக்கொண்டார். இதில் மகிழ்ந்த திருமால் தான் உருவாக்கிய அந்த ஏழு லிங்கங்களையும் ஏழு இடங்களில் வைக்கிறார். அந்த ஏழு இடங்கள் தான் சப்த விடஸ்தலங்கள். அந்த ஏழு இடங்களிலும் தியாகராஜர் சுவாமி அமர்ந்து அருள்பாலிக்கின்றார்.
அந்த இடங்கள் தான் திருமறைக்காடு, திருக்கரவாசல், திருவாய்மூர், திருக்குவளை, திருநாகை கோரணம் அதாவது நாகப்பட்டினம், திருநள்ளாறு, திருவாரூர் போன்ற ஏழு இடங்கள். இதில் திருவாரூர் வந்து தலைமை பீடமாக செயல்படுகிறது என்பதை நாம் அறிவோம். இந்த சப்தவிட ஸ்தலங்களுக்கு சென்று நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்மிடம் எஞ்சி உள்ள எல்லா கர்மாவும் நம்மளை விட்டு போயிடும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆக இதை பார்க்குறவங்க இந்த சப்தவிட ஸ்தலங்கள் அனைத்துக்கும் சென்று வழிபாடு செய்து தியாகராஜரினுடைய அருளாசி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த ஆலயமானது திருக்கரவாசல் அப்படிங்கிற இடத்துல அமர்ந்துள்ள கைலாசநாதர், அதாவது கண்ணாயிரமூர்த்தி சுவாமி, தியாகராஜர் சுவாமி அமர்ந்து அருள் பாலிக்கிறாங்க. இங்கே மிகப்பெரிய விசேஷமெல்லாம் இருக்குது. இங்கே பிரதோஷ வழிபாடுகள்லாம் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. மிகப்பெரிய புஷ்கரணி ஒன்று வந்து பக்கத்தில் இருக்குது. மிக சிறப்பாக செயல்படக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய அமைவிடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூருக்கும் திருத்துறைப்பூண்டிக்கும் நடுவில் மாவூர்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இருக்குது. ஆக இதை பார்க்குறவங்க இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபாடு செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணணும். நன்றி.